இந்த விவேகானந்தருடைய அஹ், இந்த கடைசி நிமிடம், அந்த கடைசி நிமிடத்தை படிச்சுட்டு இருந்தேன். அது என்ன கஷ்டப்பட்டு உயிர் போகுது கடைசி, இந்த உயிர் எப்படியெல்லாம் துன்பப்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது கஷ்டமா தான் இருக்கு. கடுமையான நோய்வாய்ப்பட்டு தான் உயிர் பிரியுது. கடுமையான கடுமையான நோய்வாய்ப்பட்டு தான் உயிர் பிரியுது. அதாவது அஹ், ச- அந்த இந்த உள்ள நடக்கிற விஷயத்த கவனிக்காம போனதுனால அந்த உயிர் அவங்க என்ன மாதிரி சித்திரவதை பண்ணி எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் அந்த பசி தாகம் இந்த உள்ள நடக்கிறத கவனிக்காம போயிட்டாங்க. அதான் நிறைய படிச்சிருப்பாங்க, அவங்ககிட்ட கூட குறை இருக்கும். நிறைய படிச்சிருப்பாங்க, நிறைய சிந்திச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல கோட்டை விட்டுருப்பாங்க. அப்ப என்ன புரிஞ்சுக்கலாம், இப்ப என்ன தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, அவங்ககிட்ட இருக்கிற என்ன சொல்றாங்களோ அது மட்டும்தான். அவங்ககிட்ட இருக்கிற குறையை நம்ம பார்க்க முடியாது. அவங்க அதிகமா என்ன கண்டுபிடிச்சு சொல்லியிருப்பாங்க, அவ்வளவுதான். அதான் விஷயமே. இப்ப வெங்கடேசன் கிட்ட இருந்து அதிகமா என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், நாம என்ன பண்ண போறோம் அதை வச்சு? மீண்டும் நம்ம அஹ், வள்ளலார் ஏன் இதை செஞ்சுட்டு போகல, விவேகானந்தர் ஏன் அதை சொல்லிட்டு போகலன்னு சொல்ல முடியாது. நாம என்ன பண்ண போறோம், அதுதான். அப்ப இயற்கை எல்லாத்துக்கிட்டையும் ஏதோ ஒரு இடத்துல இயற்கை வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஏதோ ஒரு இது, ஏன்னா அடுத்தவன் வந்து கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக இயற்கை அப்படிதான் வச்சுட்டு போகுது. நான் வந்து என்ன சொல்லணும், நீங்க வந்து என்ன சொல்லணும், அஹ் அவங்க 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 பங்கு என்ன சொல்லணும், அப்படித்தான். அப்படி அதனாலதான் சில பேர் சிலதுல மாட்டிக்கிறாங்க. ஆனா கஷ்டமா தான் இருக்கு. அது பட்ட பட்டப்பாடு அது இது இது மூச்சு பயிற்சி தியானம் எதுவுமே அவருக்கு மொத்தத்துல ஒரு ஆரோக்கியமா ஆரோக்கியமான விடுதலை இல்லைன்னு தெரியுது. நம்ம ஆரோக்கியமான விடுதலை பத்தி பேசுறோம். பக்கத்துல மருத்துவர்கள், அந்த மருத்துவர்கள் பக்கத்துல வந்து ஏமா மருத்துவர்கள் வந்து காப்பாத்த, மருத்துவர்கள் என்பவர்கள் வந்து ஆரோக்கியத்தை தரக்கூடியவர்கள் அல்லவே. மருத்துவர்னாவே அவங்க ஆரோக்கியத்தை தரக்கூடியவர்கள் அல்ல. மரு அவங்க அப்படி சொல்லவே இல்லை. நான் மருத்துவர்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருவேன், மருத்துவர்னா ஆரோக்கியத்தை தருகின்றவர்கள் அப்படிங்கிற பொருள் அல்ல. அதனால அவரு ஒண்ணுமே ஆனால் அதே பார்த்தா கடைசி அறுநூத்தி ஐம்பத்தி நாலாவது பக்கத்துல அவர் அந்த சுவாசத்தை படாத பாடு படுறாரு. ம். பார்த்தேன் என்னடா இப்படி ஒரு விடி விடி பேசுறாரு, விடிஞ்சும் பேசுறாரு, இதேதான் அது பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஆ ஏதோ பேசுறேன்.
ஆக்சுவலி விவேகானந்தர் விவேகானந்தருக்கு அப்ப எல்லாம் வந்து இந்த உள் தூய்மையைப் பத்தி அதனுடைய வ- விஷ- விஷயங்கள் தெரியாம கூட இருந்திருக்கலாம் இல்லைங்கயா?
ஆ. அவன் சின்ன வயசுதான் இப்ப.
உள் தூய்மை பத்தி.
ஆ புரியுது.
சின்ன அ.
சின்ன வயசுல தான் வே- சின்ன வயசுல தான் கண்டுபிடிக்கணும் நிறைய. அந்த இளமையில தான் நிறைய கண்டுபிடிக்க முடியும். சிறு வயசுல தான்.
ஆமா, ஆமா.
அந்த அனுபவம் அப்ப இருந்தே வந்திருக்கணும். அந்த வேகம் எப்படி விளையாட்டு வேகம் இருக்குதோ, இந்த திசை திருப்பி கண்டுபிடிச்சிருக்கணும்.
ஆ.
உடம்பை பத்தி தீவிரமா கண்டுபிடிச்சிருக்கணும்.
அதான்.
நான் சித்தர்கள் கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாங்க. சித்தர்கள் கண்டுபிடிச்சு எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க கவிதை நடை எழுதி வச்சிருக்கிறாங்க.
ஆ.
அதுதான் அந்த கவிதை நடை, செய்யுள் நடை, மரபு நடை.
அதான். ஆ.
அப்பதான் அவன் மறக்காது. உரைநடை போட்டிருந்தா மறந்து போயிடும்.
அதான், அதான்.
உரைநடை என்பது அது செய்முறையா இருக்கலாம்.
ஆ.
அதனாலதான் வந்து எடுத்து ஏ ஏடு இருக்கிற ஏடு ஏடு எழுத்தாணி. ஓலைச்சுவடிங்கிறத ஏடு. ஓலைச்சுவடி செய்வது கடுமையான புருஷ பெரிய பணக்காரர் தான் எழுத முடியும். சாதாரண எழுத முடியாது.
அது சரி.
அதான் ஒரு புலவர் வந்து.
இல்ல அந்த காலத்திலேயே எங்க அப்பா கூடங்கய்யா, அந்த காலத்துல வந்து நீங்க சொன்ன மாதிரி ஓலைச்சுவடி எழுதுறது பெரிய பணக்காரன் தான் எழுத முடியும்.
ஆ,
ஏன்னா அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பேப்பரு, பென்சிலு எதுவுமே கிடையாது.
ஆமா.
மண்ணுல எழுதி தான் படிச்சாங்க. எங்க அப்பா கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மண்ணுல தான் ஆறு மாசம் எழுதி படிச்சிருந்திருக்காருங்க.
ம்.
பள்ளிக்கூடத்தில வந்து வாத்தியார் வந்து மண்ணுல தான் எழுதி பாடம் சொல்லிக் குடுத்துருக்காங்க. நீங்க சொல்றது வந்து ஹண்ட்ரட் பெர்சன்ட் கரெக்ட்டு.
ம்.
ஏன்னா அந்த காலத்துல அந்த ஏடும், எழுத்தாணியும் வந்து வ- வச்சிருக்கிறீங்கங்கிறது மிகப்பெரிய ஒரு பணக்காரனா இருந்தா தான் முடியும். ஏன்னா அதுதான் இப்ப உணர முடியுது.
அதனாலதான் அதனாலதான் புலவர்கள் வந்து வறுமையில வாடினாங்க.
கரெக்ட்டு.
இவனை போய் இப்ப அவங்க இவங்க த- தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கின்ற பொழுது ஒரு ஜமீன்தார் நிலைச்சு வந்தார், ஒரு பெரிய பூமி வச்சிருக்கோன்றதை கேட்க முடியும். அவங்ககிட்ட தான் பனைமரம் இருக்கும். அந்த பனைமரம் அவன் தான் பண்ணி கொடுக்கணும். பனைமரத்தை பனைமரம் இருக்கணும். அந்த பனைமரத்தை பதப்படுத்தணும். அதுக்கு ஆட்கள் வேணும். அந்த பனைமரத்தை பதப்படுத்துறதுக்கே பல நாட்களாக அது பதப்படுத்தி எடுத்து வந்து வெட்டணும், ஒட்டணும், அது புத்தக வடிவில் கொண்டு வரணும். ஏகப்பட்ட வேலை இருக்குது. அது பெரிய இன்ஜினியரிங் அது. நான் பார்த்தேன். அது போய் நேரில் போய் பார்க்கும்பொழுது தான் தெரிஞ்சது. அந்த பாண்டிச்சேரியில் போய் அந்த மூ- அஞ்சு நா- மூணு நாள் நாலு நாள் பயிற்சிக்கு போயிருந்த உடனே தெரிந்து எவ்வளோ பெரிய பயங்கர அறிவு அப்பா. அப்போ எவ்வளோ ஒரு புரட்சி பண்ணி அந்த அச்சுக்கு அச்சு கண்டுபிடிக்கிறது. அச்சுங்கிறது இப்போ வந்தது தான். அந்த அந்த எழுத்து வடிவத்தை கண்டுபிடிச்ச ரொம்ப மலிவானது, ஆனால் பயங்கரமான அறிவியல் அது. வேற எதுவுமே இல்லை. தான் நினைச்சதை எழுதுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்ப எப்பேற்பட்ட அறிவு இருக்கணும். அது தான் நினைத்ததை பதிவு பண்ணணும். இந்த ஓலைச்சுவடில பதிவு பண்ண கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள் கா இப்ப இருக்கிற இந்த பேப்பர்ல பத்து வருஷம் இருபது வருஷம் இத்து போகுது. அந்த ஓலைச்சுவடில குறைஞ்சபட்சம் முன்னூத்தம்பது ஆண்டு நானூறு ஆண்டு, குறைஞ்சபட்சம் முன்னூத்தம்பது ஆண்டு நானூறு ஆண்டு. அதுக்கப்புறம் அதை பாதுகாக்கிறதுக்கு ப- அது அதை வந்து ஒருத்தர் யார்கிட்ட யார்கிட்டயா ஒரு ஆள்கிட்ட இருக்கும், யாரோ ஒரு ஆள்கிட்ட இருக்கும். அவன் என்ன பண்ணுவான்னு தெரியுமா? அந்த தேதியெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்து தன்னுடைய பாரம்பரியத்தை சொல்ல பாரு, இந்த வயசாகி போச்சு, இதை வந்து பின்னாடி நீங்க மறுபிரதி எடுக்கணும் அப்படின்னு அவன் சொல்லி வச்சுட்டு போவான். அவனுக்கு அந்த அறிவு இருக்கணும். முந்நூறு ஆண்டுக்கு அப்புறம் பிரதி எடுக்கிற அறிவு இருக்கணும். அப்புறம் ஒவ்வொரு முன்னூறு முந்நூறு ஆண்டுக்கு அப்புறம் ஒரு நானூறு ஆண்டுக்கு பிரதி எடுக்கணும்னா அந்த குடும்பம் வந்து அந்த கல்வியினுடைய மகத்துவம் தெரிஞ்சிருந்தது, அதை அவங்க காப்பாத்துவாங்க. ஒருத்தன் சரியில்லைன்னு முடிஞ்சு போச்சு.
ஒருத்தர் இடைவெளியில குறைஞ்சபட்சம் இப்ப திருவள்ளுவர் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு எழுதியிருக்காருன்னா நமக்கு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எழுத நம்மளுக்கு கிடைக்க போறது இல்லை. இந்த ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி ஒரு முந்நூறு ஆண்டு இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு முந்நூறு ஆண்டு அதை ப- கடத்திட்டே வந்திருக்காங்க பாருங்க. அப்போ ஒ- ஒ- ஏதோ ஒரு குடும்பத்தில் இருந்திருக்கும். அந்த குடும்பத்துக்காரர் அதே அளவுக்கு அறிவு இருக்கவனா இருக்கணும். அவன் கடத்திக்கிட்டே வரணும். இடையில ஒருத்தர் விட்டுருந்தாங்கன்னா இந்த திருக்குறளே கிடைச்சிருக்காது. இது யாரா பாக்குறது தூக்கி போட்டிருந்தான்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இந்த மாதிரி லட்சக்கணக்கான இப்ப நம்மளே எத்தனையோ புத்தகம் வச்சிருக்கிறேன், பிரிண்ட் அடிச்சு புத்தகம் அவ்வளவுதான். இது நல்ல வேலை பிரிண்ட் அடிச்சு புத்தகம் தூக்கி வீசிட்டு போயிடுறான். ஆனா அந்த ஓலைச்சுவடி ஒண்ணு போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த குடும்பம் எவ்வளவு பெரிய கல்வியில சிறந்ததா இருக்கணும், பொருளாதாரத்துல சிறந்ததா இருக்கணும், ரெண்டுமே இருந்திருக்கணும். பொருளும் இருந்திருக்கணும், கல்வியும் இருந்திருக்கணும். ரெண்டும் இல்லைன்னா முடியாது. அதனாலதான் கம்பருக்கு வந்து கம்பர் வந்து பத்தாயிரம் பாடல் பாடுகின்ற பொழுது சடையப்ப வள்ளல் தன் தன்னை பாடல் எழுதும் பொழுது சடையப்ப வள்ளல் தான் இதுக்கு காரணமே. அப்ப சடையப்ப வள்ளல்னா பெரிய நிலக்கிழார், ஜமீன்தார். அஹ் அந்த பொருள், அதாவது எப்படின்னா ஒரு கல்வி விளங்கணும்னா பொருள் வேணும். இங்க எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. ஒரு கல்வி மேல வரணும்னா அந்த காலத்து பொருள் வேணும். தன்னுடைய கருத்தை வாயில சொல்லிட்டு காத்துல சொல்லிட்டு போகலையே வள்ளுவர், வந்து காத்துல சொல்லிட்டு போகலையே. அதுக்கு அப்புறம் வள்ளுவர் அப்ப வள்ளுவருக்கு தேவையான கொஞ்சம் குறைஞ்சபட்ச பொருள் இருந்திருக்கணும். அதனாலதான் வள்ளுவர் பொருள் எல்லாருக்கும் உலகம்னு எழுதியிருக்காரு. தெளிவா தான் எழுதுறாரு. ஏன்னா இந்த ஓலைச்சுவடி தயாரிக்கிறது பொருள் வேணும், எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்குது. யார்கிட்ட போய் கே கேட்பீங்க? அஹ் அவர்கிட்ட திறமை இருக்குதுன்னு அவன் நிரூபிக்கணும். இப்ப எனக்கு இந்த திறமை இருக்குதுன்னா அவன் அந்த பொருள் கொடுக்குறவன் கேட்கணும். அப்படி அவனுக்கு என்ன திறமை இருக்குன்னு அவன் கேட்பான். உனக்கு என்னப்பா திறமை இருக்குன்னு கேட்பான். எனக்கு இந்த மாதிரி புலமையில இருக்குதும்மா. அவன் அவனுக்கு முன்னாடி பாடி காட்டணும். ஓ, இப்படி எல்லாம் பாடி காட்டுறேன், இவ்வளவு திறமை இருக்கா அவன் யோசிப்பான். இப்ப அவனுக்கு அந்த பொருள் கொடுக்குறவனுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கணும். ஆ போன பைத்தியக்காரன் அப்ப இது ஏகப்பட்ட பிரச்சனை தான். அப்ப மருத்துவம் அப்ப உ- உன்னை குணம் அ- அவனுக்கு தெளிவு அடைந்தா மட்டும்தான் அவன்கிட்ட இருந்து பொருளை வாங்க முடியும். அப்ப இயற்கை என்ன பண்ணிருக்கு பாருங்க. அஹ் கடினமா யோசிச்சு பார்த்தேன். பெரிய ஞானி தான் விவேகானந்தர், பெரிய ஞானி தான். அது அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். என்னடா இவங்களே இப்படித்தான் போயிருக்காங்க, நல்ல வேளை நாம தப்பிப்போமா, நமக்கு தேவை என்ன? அஹ் பசிங்கிறது ரொம்ப கொடுமை. அதை பத்தி ஒரு கட்டுரை பண்ணி போட்டிருந்தேன். பசியை பத்தி ஒரு கட்டுரை. இந்த பசி தான் உலகத்தை எல்லா போருக்கு காரணம் பசி தான். பசி, துன்பம், துயரம், அஹ் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், பசி, துன்பம் இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த பிச்சை எடுக்க வைக்குது. கேட்டால் அறிவு நாடுங்கிற பிச்சை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது ஒண்ணுமே இல்லையே. ப பசிங்கிறது ஒரு சின்ன விஷயம்தான். அதுக்கு போய் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அரசாங்கம் ஏன் இந்த பாடுபடுது? அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். ம். பார்ப்போம் பார்ப்போம். நிறைய நம்ம அதாவது நிறைய நம்ம வேலை வந்து முடிய போறதில்ல.
அப்படி சிந்திச்சுட்டே தான் இருக்கணும். அவர் பாருங்க விடாத சொற்பொழிவு பண்ணிட்டே இருந்திருக்காரு. யாரு? விவேகானந்தர். அவர் வந்து சொற்பொழிவு பண்ணிட்டே இருப்பாங்க. என்னதான் சொற்பொழிவு பண்ணுவாருன்னு தெரியல, சொற்பொழிவு பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காரு. என்ன சொற்ப அதுக்குன்னு ஒரு மடத்தை கட்டிக்கிட்டு அந்த மடத்துல வந்து கூட்டம் கூட்டிட்டு அவனுக்கு பேர் வந்திருக்கானுங்க பாருங்களேன். எப்ப பாரு வகுப்பு நடந்துட்டே இருக்குன்னா என்னதான் வகுப்பு எடுப்பாங்க? அதுல படிச்சு பார்த்து என்னதான் வகுப்பு எடுப்பாங்கன்னு எனக்கு நாம பே- நாமளாவது நோயை பத்தி பேசுற, நோய் தீர்க்கத்தை பேசுறேன். அவங்க வெறும் தத்துவத்தை பேசி சலிச்சு போகாதான்னு தெரியல எனக்கு. ஏன்னா அங்க யாருக்கும் நோய் தீர்ந்த மாதிரி தெரியல. அப்ப இவருக்கே நோய் சரி, இவருக்கு ஒரு ஆஸ்துமா நோய், இது நுரையிலே வேலை செய்யாதுங்க. ஆஸ்துமா நோயிலிருந்து என்ன நடக்கவே முடியாது. அப்படித்தானே கேசவன்?
ஆமாய்யா.
ஆஸ்துமா நோய் வந்து நடக்கவே முடியாதுங்க ஐயா. என்ன ரத்தமே பிசு பிசுன்னு இருக்கும். ரத்தம் எப்படி இருக்கும்? பிசு பிசுன்னு இருக்கும். அப்புறம் அஹ், நுரையில பூரா நுரையில பூரா விரிச்சு சு- விரியாது சுருங்காதுங்க. நுரையில ஏங்க, மு- நுரையில விரிஞ்சு சுருங்கப்ப மூளையே வேலை செய்யாது. தப்பா சொல்றாங்க. இதயத்தை பத்தி பேசுறாங்க. இதயம் வந்து மதவாதிகள் பேசுவாங்க. ஆனா நுரையில வந்து யோகவாதிகள் நுரையில பத்தி பேசுவாங்க. இதயத்தை பத்தி நீங்க இப்ப அந்த அட்டாங்க யோகத்தில் இதயத்தை பத்தி இப்ப பிர- அட்டாங்க யோ- அது இஎம்எம் இஎம்எம் ஆதாரம் பத்தின நுரையில பத்தி தான் பேசுவாங்க. ஏன் இதயத்தை பத்தி பேசல? இதயத்துல வேலையே இல்லை. மதவாதிகள் தான் மத இதயத்தை பத்தி பேசுவாங்க. ம்ஹும். ஹார்ட்டுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. நுரையில வேலை செய்யலன்னா முடிஞ்சது கதை. நுரையீரலுக்கும் சம்பந்தம். இதயத்தை வந்து கட்டுப்படுத்த, இந்த சுவாசத்தை கட்டுப்படுத்தினா இதயத்தை கட்டுப்படுத்தலாம். அதை தான் கட்டுப்படுத்தியிருக்காங்க. சுவாசத்தை கட்டுப்படுத்தினா இதய சுவாசத்தை இழுத்து விட்டோம்னா செயற்கையாகவோ இயற்கையாகவோ, செயற்கையாகவும் இப்ப இயற்கையா நாம சுவாசத்தை வாழ்றோம், அது வேற. செயற்கையா பதினாறு முப்பத்தி ரெண்டாயிரம் அது அது கூட செயற்கையா செய்யறது கூட பதினாறு முப்பது அது வந்து மூக்கு பிடிக்காம செய்யலாம். அதை வச்சு நீங்க இதயத்தை இதை துடிப்பவே நிறுத்தலாம். இதய துடிப்பை வேகமா குறைச்சோம்னா ஆயுள் நீட்டிக்குங்கிறான். அதெல்லாம் சித்தர்கள் பண்ண முடியும். அப்ப உணவு பாதையில கழிவு இல்லைன்னா அது பசி தாக்கத்தை கட்டு உணவு பாதையில கழிவு இல்லைனாவே நீங்க வாழ்க்கையை நீட்டிச்சிடலாம். வாழ்க்கையை நீட்டிக்க அப்ப வாழ்க்கையை நீட்டுறது ஒரு பக வாழ்க்கையை நீட்டுவதுன்னு ஒண்ணு இருக்கு. அஹ் வாழ்க்கையை நீட்டுவதற்கான தொழில்நுட்பம் உடம்புல இருக்கு. அப்ப அது முயற்சியில தான் வருது. மரண நோயை அகற்றுவது முயற்சி தான். அந்த பிறவியில கொண்டு வச்சிருக்கு. அது ஒண்ணுமே இல்லையே. அது இந்த பசிங்கிறது அது பெரிய புற்றுநோய் மாதிரி இல்லையே. அஹ் புற்றுநோய் மாதிரி தீராத ஒண்ணு இல்லை. அது என்ன சிம்ப சிம்பிளா தானே இருக்கு. தண்ணி குடிச்சா அடங்கினாலும் முறுக்கு அம், தண்ணி குடிச்சாலும் அடங்குது, முறுக்கு தின்னாலும் அடங்குது. அப்படித்தானே கேசவன்? வேணுங்க ஐயா.
ஆமாய்யா. எத சாப்பிட்டாலும் ஏத்துக்குது.
அப்புறம் இது இருந்து இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியதானே, அது ஒண்ணுமே இல்லைன்னு. அதுக்கே இத்தனை பதினஞ்சு இட்லி போடணும்னு ஒண்ணும் புரியலையே. ம். ப- பதினஞ்சு இட்லி எதுக்கு போடணும்னு தெரியலையே. சட்னி சாம்பார் நானும் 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 தின்னு பார்த்துட்டு தானே சொன்னேன். நானும் இப்ப நான் பெரிய யோகியனா? நானும் தின்னு பார்த்துட்டு தான் ஓ ஓ திங்கிறது வேஸ்ட். அப்புறம் தான் தெரியும், ஓ திங்கிறதே வேஸ்டாக தெரியுது. இப்ப எனக்கு புரியணும் இல்ல.
அப்புறம் தான் திங்கிறதே வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த திங்கிற திங்கிறதே வேஸ்ட்டுன்னு புரியாத வரைக்கும் ஒன்றும் நிறுத்த முடியாதுங்க ஐயா. திங்கிறதே வேஸ்ட்டுன்னு கொஞ்சமாவது நினைச்சா தான் என்னது திங்கிறதே. அது ஒரு கடலை மிட்டாய் நிக்குதே, ஒரு கடலை மிட்டாயிலே நான் நிறுத்தி பார்த்திருக்கேன். ஒரு கடலை மிட்டாய் அந்த பசி நிக்குது, ஒரு பேரிச்சம்பழம் நிக்குது, பத்து இட்லியில் நிக்குது. பத்து இட்லி தின்னாலும் பசி நிக்குது, ஒரு கடல் மிட்டாய் தின்னாலும் பசி நிக்குதுன்னா எது மலிவு? ஒரு கடல் மிட்டாய் மலிவு தானே. ஆரோக்கியம் நல்லா வருது. இதை வந்து உணர்வது வந்து எப்படின்னா ரொம்ப ரொம்ப கடினம். இந்த ஒரு சின்ன வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது பயங்கர கடினம். அதாவது ஒரு பேரிச்சம்பழத்துல வந்து பசி நிறுத்துறதுங்கிறது அவ வந்து நடுங்கி நடுங்கி போயிடுறான். மொத்தத்துல யாரு இந்த ஆஹ், இந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறது முடியலையே. இப்ப இப்ப நான் விவேகானந்தர் மிகப்பெரிய ஞானி, அதுல எந்த சந்தேகம் கிடையாது. ஆனா அவர் இந்த பசியை புரிஞ்சுக்கலையான்னு தெரியுது. பசியை நல்ல வேளை அஹ் வெங்கடேசன் புரிஞ்சுட்டு அடியாடி நடிச்சிட்டாரு. இல்லாட்டா நாம ஏன் விவேகானந்தரை பத்தி பேசணும்? விவேகானந்தரை வந்து ரொம்ப ப- உலகம் பூரா போய் அமெரிக்கா போய் மற்றவங்களை விட அஹ், இது பத்தி பேசியிருக்காரு. அது என்னமோ அவர் பேசியிருக்காரு. மொத்தத்தில் அவருக்கு வந்து அஹ், ஏதோ ஒரு நம்பிக்கை அவருக்கு உள்ள வந்து ஒரு தைரியத்தை கொடுத்துருக்குது. அவர் இந்த மாதிரி சாமி ஆடுற கோஷ்டியும் அவர் கிடையாது, பூசையெல்லாம் அவர் கிடையாது, பூசை ஏமாத்துறது அதெல்லாம் கிடையாது. சும்மா உள்ளுணர்வுலயே பேசியிருக்காரு. மற்ற மற்ற ம- சாதி மத த பிரச்சனைகள் அதெல்லாம் எதுவுமே இல்லை. அப்புறம் உயர் ஞானம் சாதி மதமே அவர் கூடாதுங்கிற மாதிரி தான் அவர் கொள்கை அப்படிதான் இருக்கு. சாதி மதம் வெறி, ஆஹ் கடவுள் கடவுள் மேல இருக்கிற வெறி, ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் அவர்கிட்ட எதுவுமே இல்லையே. அன்பு, அது அன்பை பத்தி தான் பேசுறாரு. பார்த்தேன், ரொம்ப இதாக தான் இருக்கு. அவர் மேல பெரிய ஆஹ், குறைபாடு சொல்ற மாதிரி இல்லை. என்ன சொல்றாங்கன்னு. ரெண்டாவது வந்து அவர் வந்து மேற்கு வங்காளத்தில் பிறந்திருக்காரு, என்னென்னமோ பேசுறாரு. இருந்தாலும் அவர்கிட்ட இருந்து என்ன பா எடுத்துக்கலன்னா அந்த பதஞ்சலியை வந்து இது வெங்கடேசன் வெங்கடேசன் வந்து எடுத்துக்கொண்டது பதஞ்சலி தான். அந்த பதஞ்சலி தான் அவர் எடுத்துக்கிட்டாரு. ஆஹ் ஏன்னா அஹ் நாளையும் அவர் படிச்சு பார்த்திருக்காரு, பதஞ்சலி நாளையும் படிச்சு பார்த்திருக்காரு. இந்த ராஜயோகத்தை அவர் பேரே அவர் ராஜயோகம்னு வச்சுட்டாரு. அதுல அந்த சாதனை பாதம் தான் ரொம்ப முக்கியம். சாதனை பாதமும் திருமூலர் ரெண்டும் ஒன்று ஒரே மாதிரி இருக்கு. திருமூலர் சொல்றது அந்த சாதனை பாதம்ங்கிற இந்த சாதனையே உங்களுக்கு என்னன்னு தெரியும். சாதனைன்னு ஒரு செயல் செய்து ஒரு செயல் செய்து மேன்மை அடைகிறது சாதனை பாதம். சாதனைன்னு என்ன? ஒரு அரிய செயலை செய்யறது சாதனை பாதம். அதுல முப்பத்தி ரெண்டாவது பாடல தான் வந்து அஹ், உள்ள சுத்தம் பண்றதை பத்தி எழுதுறாரு. அஹ், உள்ள சுத்தம் பண்றதை பத்தி எழுதும் பொழுது அஹ், அது உள்ள சுத்தம் பண்றதை பத்தி சொன்னாரே தவிர இவர் எப்படி சுத்தம் பண்றதுன்னு இவருக்கு தெரியாத போயிடுச்சு. அதுதான் அங்க இங்கதான் அஹ், எல்லாரும் படிச்சிருப்பாங்க.
அஹ், அந்த வேறு இலக்கியங்கள் தெரியாதனால, தமிழ் இலக்கியம் தெரியாதனால, நல்ல வேளை வெங்கடேசன் வந்து தமிழ்ல ப- தமிழ் அவர் தாய்மொழி தமிழா இருக்கு, தமிழ்ல ஏராளமா இருக்குது. ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து எது தேவை? பதஞ்சலி தேவை. அந்த ஒப்பிட்டு பார்க்குற மொழின்னா அது சமஸ்கிருதம் தான் இருக்குது. அப்ப சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க தான் அந்த ஒப்பிட்டு பார்க்க முடியும். நல்ல வேலையாக அந்த அதை வந்து ஆங்கிலத்திலிருந்து தமிழ், ஆ, அவர் சமஸ்கிருதத்தில் இருக்கிறது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு விவேகானந்தர். அதை வந்து ராமகிருஷ்ண மடம் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காரு. அந்த மொழிபெயர்ப்பு இவர் கடைசிங்காட்டி கரெக்டாக புரிஞ்சிருச்சு. ராமகிருஷ்ண மடம், இது ராமகிருஷ்ண மடம் வெளியீடு தான் இது. அதாவது அஹ், மூல அதாவது சமஸ்கிருதத்தில் இருந்ததை ஆஹ், விவேகானந்தர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். ஆங்கிலத்தில் இருக்கிறதை தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கிறது ராமகிருஷ்ண மடம். இதுதான் வித்தியாசம். இது அவன் இந்த ராஜயோகம் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கலைன்னா நமக்கு ஒப்பீடு கிடைச்சிருக்காது. அதாவது திருமூலர் சொல்றதும் பதஞ்சலி சொல்ற ரெண்டும் ஒன்று தான் நமக்கு தெரியாது. அப்ப அந்த வேலையை அந்த வேலையை விவேகானந்தர் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. இதை நாம பயன்படுத்திக்கிறோம். இப்படித்தான் இப்படித்தான் விவேகானந்தர் நம்ம பார்க்கணுமே தவிர முழுமையா விவேகானந்தர் சொல்லிட்டாருன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி வெங்கடேசன் அப்படித்தான் முழுமையா சொல்லிட்டாரா? இல்ல. இப்ப நான் முழுமையா சொல்றேன்னா எனக்கு தெரிஞ்சது சொல்லிட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான் விஷயம். அதனால ஆதி காலத்தில் பண்டமாற்று முறை தான் இருந்தது. ஆஹ் ஆதி காலத்தில் பண்டமாற்று முறை தான். இடையில வந்து இந்த கரன்சி வந்து தான். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இனியன் கரன்சி கேட்குறாருன்னா அது அது ஏன்னா இந்த கரன்சிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பண்டமாற்று முறை தான். வேறு வழி இல்லாமல் காகிதம் வந்துருச்சு. இப்போ காகிதத்தை எல்லாம் பிடிச்சி வச்சுக்கிறாங்க. யார்கிட்டயும் பொருள் கிடையாது. உண்மையாக பார்த்தீங்கன்னா தங்கம், அந்த காலத்தில் வெள்ளி தங்கம் இதுதான் க கண்ட பண்டமாற்றா இருந்தது. தங்க காசு, வெள்ளி காசு, செம்பு காசு, இதுதான் பண்டமாற்று. வராகன் திராகன் என்னென்னமோ பேரெல்லாம் சொல்லுவாங்க. அதுதான் பண்டமாற்று. அப்ப உற்பத்தி இருந்தது. இப்ப உற்பத்தியே கிடையாது. கரன்சி, காகித பணம். காகித பணத்தை கொள்ளையடிச்சு வச்சுக்கிறது. ஒவ்வொரு காகித பணத்தை அஹ், கொள்ளையடிச்சு வச்சுக்கிறது. இப்ப நாம அந்த காகித பணம் கேட்கும்பொழுது இவங்களுக்கு மனசை நோக்குது. நம்ம மாணவர்கிட்ட கட்டணம் போடும்பொழுது மனசு நோக்குது. அதுக்கு என்ன பண்றது? ம்? அது ஒண்ணுமே பண்ண முடியாது. எதாவது பண்ண முடியுங்களா கேசவன்? ஒண்ணுமே பண்ண முடியாது.
இது
ம்.
அப்ப எல்லாம் இந்த வெள்ளி காசெல்லாம் இந்த ரெண்டணா, ஒரணா, நாலணா இந்த மாதிரிலாம் வெள்ளி காசெல்லாம் அந்த காலத்துல இருந்து பார்த்துருக்கீங்களா ஐயா?
ஆ, அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் பழைய பழைய நகைக்கடை போனா இன்னும் வச்சிருப்பாங்க.
வெள்ளி காசு, செம்பு காசு.
பழைய நகைக்கடை, பழைய காலத்து நகைக்கடைக்கு போனீங்கன்னா சும்மா பார்வைக்கு முன்னாடி வச்சிருப்பாங்க.
ஆ.
நான் பார்த்துருக்கேன் பார்வைக்கு.
ஆ. அது அதான். கேசவன் ஐயா பார்த்துருக்கீங்களா?
அதெல்லாம் அழிஞ்சு போய்.
ம்.
கேசவன் தான் பார்த்துருப்பாரு. பழைய காசெல்லாம்.
ஆமாமா.
ஆ.
வெள்ளிலாம் அந்த காலத்துல ஈஸியா கிடைச்சிருக்கு.
வெள்ளிக்காசு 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 ப-
அவங்க அதுலயே
ஆ.
வெள்ளிக்காசுல இப்ப கனமா இருக்கும்.
அதுலயே செஞ்சுபுட்டாங்க.
ஆமா.
ம்.
அதான் ரெண்டணா காசா இருக்கும்.
இப்பதான் எல்லாம் பிசினஸ் ஆகி போச்சே.
பெருசு பெருசா இருக்கும்.
பெருசு பெருசா இருக்குங்க ஐயா நல்லா.
ஆமா.
வெள்ளிய இப்ப தங்க
ஆமா, ஆமா.
ம்.
பெருசு பெருசா.
வெள்ளிய தங்கம் மாரி வச்சுக்கிறான்.
ஆ,
ஆமா, ஆமா.
காசா போட்டானா காசே குடுக்க மாட்டான். <chuckles> ஒரு ரூவா காசு வெள்ளியா இருந்ததுன்னா, அது ஒரு ஒரு காசு ஐம்பது ரூவா ஆச்சுன்னா, அவன் ஒரு ரூவா எப்படி குடுப்பான் உங்களுக்கு?
ம். ம்.
அது இப்ப இரும்புல இருந்தா தான் <chuckles> அது செல்லுபடி ஆகும்.
சரி, அதான் விஷயம். அது நீங்க பார்த்துருக்கீங்க.
தங்கத்திலேயே காசு இருந்திருக்குதுயா. வெள்ளிக்கு முன்ன தங்கத்திலேயே வேற காசு வச்சுக்கிட்டு இருந்தோமா என்ன?
ஆமா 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 ஆ
ஆ எனக்கு தெரிஞ்ச இந்த மூணாவது தாத்தாலாம் தங்க காசு தான் வச்சிருப்பாராம் சட்டி உள்ள.
ஆ ஆ ஆ, தங்க காசு, ரைட் ரைட்.
அத எடுத்து ஒன்னார இதா குடுப்பாங்களாம், வாங்கிக்குவாங்களாம். தங்க காசு தான் வச்சுக்கிட்டு பண்ணிருக்காங்க. இப்போ வந்து இவன் எல்லாம் பிசினஸ் பண்ணி அத கயித்துல மாட்டிக்கிட்டு இந்த மாரி திரியுதுவ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலலாம் ஒரு பவுனே வந்து முப்பத்தேழு ரூபாய்க்கோ என்னமோ தான் வித்திருக்கு போல இருக்குது.
இல்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு முப்பது.
<chuckles>
ஆமா ஆமா ஆமா.
இப்ப வந்து
ம்.
ஒரு தோடு தொங்க வாங்கினா கூட ஒரு லட்சம் ஆகும். யாரு வாங்குவா?
ஆமா ஆமா. அது வெளிநாட்டு திருடனுக்கு போயிடுச்சுங்க. அது வேற மாதிரி போயிடுது. அது வேற மாதிரி போயிடுச்சு. அமெரிக்கக்காரன் முடிவு எடுக்கிற, அமெரிக்கக்காரன் ஜப்பான்காரன் முடிவு எடுக்கிறது. அது இது வேற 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 மாதிரி போயிடுச்சு.
ஆ.
அது ஏதோ போயிடுச்சு. அது வந்து அது உற்பத்திக்கும் ஏதோ ஃப்ராடு எங்கேயோ போயிடுச்சு.
எங்க போச்சு?
அது அந்த மு- முழுமையா வந்து ஜப்பான் அமெரிக்கா ரெண்டு கையில போயிடுச்சு. ஜப்பானுக்கும் கடன், இந்த அமெரிக்கக்காரங்க கடன், என்னமோ நடக்குது.
ம்.
அது பயங்கர மொத்தத்தை அது மோசடி. இவங்களவே வாங்குறதெல்லாம் வந்து ம- பயங்கர மோசடி. என்ன வெறும் இருபதாயிரத்துக்கு இருபத்தாயிரத்துக்கு இருந்து இப்ப பார்த்தா எண்பதாயிரத்துக்கு போயிடுச்சு. எங்க போச்சுனே தெரிய மாட்டேங்குது.
ம்.
ஏன்னா பத்து வருஷத்துல இவ்வளவு, அடேங்கப்பா. இருபத்தாயிரத்துக்கு நம்ம இருபத்தாயிரம் இப்ப நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இருபத்தாயிரம் முப்பதாயிரம் போயிட்டு என்ன எண்பதனாயிரம் எழுபதாயிரம் எழுபத்தாயிரம் என்ன அது எங்க போகுதுன்னு அது அவ்வளவுதான். நீ ரெண்டாவது உற்பத்தி கிடையாதுங்க. உற்பத்தி கிடையாது. உற்பத்தி கிடையாது. உற்பத்தி என்ன சும்மா வந்துகிட்டே இருக்கு.
உற்பத்தி இல்ல. அதனால ஏறிக்கிட்டே போகுது.
ஆ, ம- ஆ, பெ- பெ- பெட்ரோல் டீசல் மாதிரி இருந்தா விலை குறைஞ்சிருக்கும். இது வந்து உற்பத்தி கிடையாது.
ம்.
இரும்பு மாதிரி இருந்தா அது உற்பத்தி கிடையாது. அதனாலதான் ரத்த மெட்டல் அதுக்கு ஒரு மரியாதை. அது ஒண்ணுமே இல்லை. அதுக்கு என்ன மரியாதை? அதுக்கு ஒண்ணும் கிடையாது. சரி. ஆக ஆக இயற்கை மனிதனை பரிணாம வளர்ச்சியின் மூலம் முன்னுக்கு கொண்டு வந்து உருவாக்கி இருப்பது அவன் எந்த சூழலையும் சமாளித்து எண்ணிக்கையில் பெருகி அண்டவெளி முழுவதும் பரவி வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான். நம்ம இவ்வளவு சிரமத்திலையும் என்ன பண்றான்? அஹ் அது இயற்கை அவனு அஹ் அவனை கொண்டு வருது. சரிங்களா? நம் குழந்தைகளுக்காக நம் உயிரையும் கொடுக்க நாம் தயாராக இருக்கிறோம். தண்ணீர் விட்டா வளர்த்தோம், கண்ணீரால் காத்தோம், கருகு திருவுளமே என்று பாரதியாரின் பாடல் நினைவுக்கு வருகிறது. தண்ணீர் விட்டா வளர்த்தோம், நம் கண்ணீரால் காத்தோம். தண்ணீர் நம்ம கண்ணீரவே வந்து அஹ், உயிர் பயிருக்காக தியாகம் பண்ணியிருக்கோங்கிறாங்க. ஆக கருக திருக்குளமே அப்படின்னு இயற்கை பத்தி பேசுறாரு.
இந்த ஜீரோ குரோத் ஜனத்தொகை கட்டுப்பாடு என்பதை சித்தர்கள் ஒரு நாளும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மனித சமூகம் அந்த அந்த நோக்கத்தோடு அப்ப மக்கள் தொகை குறை. ஆனா பாருங்க, பாலஸ்தீனத்துல அவ்வளவு போர் நடக்குது, அந்த குழந்தை பிறப்பு நடந்துட்டு தான் இருக்குது. அவ்வளவு போர் நடக்குதுங்க, குழந்தை ஜனம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப இனப்பெருக்கம் நடந்துட்டு தான் இருக்குதுங்க. அவ்வளவு போர்லயும் இனப்பெருக்கம் நடக்குது. அப்ப உடலுறவு கொள்கை அழியறதே இல்லை. அவ்வளவு போர் நடக்குது, இனப்பெருக்கம் நடந்துட்டே இருக்கு. அத்தனை குழந்தைகள் பிறக்குது, சாகுதுங்க அந்த போர்ல. என்னடா கொடுமையா இருக்குது,
ம்.
ஆச்சரியமா இருக்கு. என்ன போர் நடக்கிறப்ப அது இனப்பெருக்கம் அதே வேலை நடந்துட்டு இருக்குது, எங்க குழந்தையும் சாகுது. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எப்படி அப்புறம் இன்னும் எது- இதே தொழிலை இயற்கையோட அப்பா, இது வந்து யாரையும் குறை சொல்ல முடியாது. இயற்கையோட தொழிலே இனப்பெருக்கம் பண்றது. அவன் என்ன மதமா இருந்தாலும் சரி, மதமெல்லாம் இங்க எங்க வந்துச்சு? அவன் பாருங்க, அவ்வளோ போர் நடக்குது, இனப்பெருக்கம் நடந்துட்டு தான் இருக்கு. அப்புறம் பச்சையில் குழந்தை எங்க இருந்து சாகுறாங்க? அதைய இப்ப போர் வந்தா தான் நமக்கும் தெரியும் எத்தனை குழந்தை சாகுதுன்னு. அது ரொம்ப கொடுமை இது.
ம்.
இது ரொம்ப கொடுமை. போருன்னு வந்துட்டு இப்ப போர் வந்து எங்க பார்த்தாலும் அங்கேயும் இங்கேயும் ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை. இப்ப நாம தேவையில்லாம இந்த இப்ப இந்தியா பாகிஸ்தான் இது ஒரு மாதிரி பார்த்தனால எல்லாம் தீனி போடுறாங்க. ஒரு வாரம் எல்லா பத்திரிக்கையும் இதே ஒரு தீனி. இப்படி சும்மா இருக்கிறவன் வாயை அவுள் போட்ட மாதிரி ஏதோ பேசி என்னமோ நடத்துற மாதிரி நடக்குது, என்னமோ பெரிய மாறுதல் நடக்கிற மாதிரி. ஒண்ணு போர் நடந்தா எந்த மாறுதல் நடக்காதுங்க. போர் நடந்தால் எந்த மாற்றமும் நடக்கவே நடக்காது.
ம். அழிவு தான் நடக்கும்.
ஆமா, மாற்றமே நட போரினால உலக மாற்றம் நடக்கவே நடக்காது. என்ன அது அது விஞ்ஞானத்துக்கு, அதாவது இயற்கை விஞ்ஞானத்துக்கு எதிரானது, அது அறிவியலுக்கே எதிரானது. போர் என்பது ஒ- ஒழுக்கம், பண்பு, நாகரிகம், அறிவியலுக்கு எல்லாத்துக்கும் எதிரானது தான். அதனால ம், போர்னாவே அழிவுதாங்க. போர்னாவே அழிவுதான் சொல்றாங்கல்ல.
இதுதான்.
இந்த ச- சரியான அக்க போருங்கிற மாதிரி, சரியான அக்க போருங்கிற மாதிரி தான். பிரச்சனையை தீர்க்கவே முடியாது. அப்ப காரணம் வளர்ந்துகிட்டே போகும். காரணங்கள் வந்து புது புது காரணங்கள் உற்பத்தி ஆயிடும். அதாவது சண்டை போடுவதற்கான காரணம் அதிகமே தவிர சண்டை குறைப்பதற்கான காரணம் வராது. ம். இன்னைக்கு பாரு, என்னென்னமோ பண்றாங்க. அது ந- ஆனா மொத்தத்துல எல்லாத்துக்கிட்டையும் எல்லாத்துக்கிட்டையும் துப்பாக்கி வந்துருச்சுங்க. எல்லாத்துட்டையும் து- மதவாதிகள், சாதியவாதிகள் அத்தனை பேரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க. கொலைக்கருவிகள் இல்லாதவனே கிடையாது. ம். உற்பத்தி கருவி போய் உற்பத்தி உற்பத்தி கருவிகள் போய் கொலைக்கருவி, ஆயுத கருவி வந்து ஆ- ஆயுதம் என்பது பாதுகாப்பு தான். அதே ஆயுதம் வந்து என்னவா மாறிடுச்சுன்னா அழிக்கிறதுக்கா மாறிடுது. தமிழ்ல கூட ஆயுத எழுத்து இருக்கே, எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு. சரி, அஹ் பணத்தை பற்றி ஒரு குறிப்பு எழுத விரும்புகிறேன். அதாவது ஜீரோ குரோத் ஜனத்தொகை கட்டுப்பாடு என்பதை சித்தர்கள் ஒரு நாள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மனித சமூகம் அந்த நோக்கத்தோடு உருவாக்கவில்லை. கடந்த இருநூறு வருடங்களில் அநேகமாக அழிந்துவிட்ட ஒரு கலையை மக்களுக்கு உண உணர்த்தவே இந்த புத்தகம் எழுதப்படுகிறது. அதாவது இருநூறு வருஷம், இருநூறு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்திருக்குது. இப்ப க- அது சில குகையெல்லாம் இருக்கு, குகை வரலாறு இருக்கு. அந்த குகை வரலாறு யார் யார் தங்கி இருந்தாங்க, யார் யார் பயிற்சி பண்ணாங்கிற வரலாறுலாம் இருக்கு. இப்போ அதுதான் கடைசி நமக்கு வ- உலகத்தில் நம்மகிட்ட தான் அந்த அந்த சான்றே இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. இந்தியாவில தான், தமிழ்நாட்டில் தான் சான்றே இருக்கு.
அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான், ஏற்கனவே பேசியிருக்கோம். பணத்தை பற்றி நாம் ஒரு குறிப்பு எழுத விரும்புகிறேன். இந்த பணம் ஆதியில் இருந்ததில்லை, அஹ் இடைக்காலத்தில் இருந்து இருக்கிறது, வருங்காலத்தில் இருக்க முடியாது. எதிர்காலத்தில் இந்த காசே இருக்காது. விண்வெளியில் போனால் பணமே இருக்காது, விண்வெளி வாழ்க்கையில் பணமே இருக்காது. அஹ் ஆதி காலத்தில் பண்டமாற்று முறை மட்டுமே இருந்தது. பெரும்பாலும் அஹ், பொன் வெள்ளி போன்ற நிலையான உலோகங்களின் மூலம் பண்டமாற்று நடந்தது. அரசாங்கம் என்று ஒன்று நிலைத்த, அரசாங்கம் ஒன்று வந்துச்சு பாருங்க, அங்கதான் மாட்டுச்சு. அரசாங்கம் என்று ஒன்று நிலைத்தவுடன் கடந்த இரண்டு கடந்த இரண்டு நூற்றாண்டுகளில் முக்கியமாக போர் உபயோகித்து கருதி, போர் வந்ததுக்கு அடுத்து இந்த கரன்சியே என்ன பண்ண தெரியுமா, அவசரத்துக்காக காகித பணத்தை பயன்படுத்திருக்காங்க அவசரத்துக்காக. அஹ் போர் உபயோகத்தை கருதி அரசாங்கம் பணப்புழக்கத்தை கொண்டு வந்தது. கூடவே பேங்க்குகளும் அப்பவே பேங்க் வந்துருச்சு. அது வரைக்கும் பேங்க் இல்லாமல் இருந்தது. இந்த பேங்க்குங்க மிகப்பெரிய உலகத்தை ஏமாத்துறது பேங்க் தான். உலக மோசடியில் ஒன்றா நம்பர் பேங்க் தான். சூதாட்டத்தில் ஒரு சூதாட்டத்தில் ஒரு பங்கு தான் பேங்க். வருங்காலத்தில் விண்வெளியில் பணம் பு- புழங்க முடியாது. விண்வெளி பழக்கம் அஹ், விண்வெளி பழக்க அஹ், விண்வெளி பழக்கம் மனித சமுதாயத்திற்கு அதிகமாகும். விண்வெளி விண்வெளி பழக்கம் மனித சமுதாயத்திற்கு அதிகமாகும் போது மறுபடி பண்டமாற்று முறை வரும். மறுபடியும் பண்டமாற்று முறை வரும். இந்த இந்த காலத்திலேயே பல நாணய நோட்டுகளை நாம் நம்ப முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நம்ம காகிதத்தை அடுத்த நாட்டுக்கு ஏற்றுக்க மாட்டோம், அடுத்த கா நாட்டுக்கு நம்ம ஒவ்வொரு நாட்டுடைய பணத்தையும் ஒவ்வொரு நாடு ஏற்றுக்கிறது இல்லை. அதுவும் ஆதிக்கம் செலுத்த பார்க்குறான். ஆக ஆகவே மனிதன் அஹ், யோக கல்வியினால் தன் சுய வலிமையை அதிகரித்து, யோக கல்வியினால் தன் சுய வலிமையை அதி அதிகரித்து அஹ், அதிகரித்துக் கொள்வதே உண்மையான செல்வம். அதே உண்மையான செல்வங்கிறது ஆரோக்கியம்தான். மற்ற செல்வம்லாம் நமக்கு கேட்டுக்கொள்ள முடியாது. ஆக யோக கல்வியினால் உண்மையான செல்வத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் எழுதுறாரு. அது மற்ற செல்வம்லாம் வேலைக்கே இல்லை. தங்கம் வைரம் இருந்தால் மட்டும் ஆரோக்கியம் வந்துருமா? இல்லை. ஆக
மற்ற செல்வங்கள் அழியக்கூடியதுங்க. இது ஒண்ணு தான் அழியாத ஒண்ணு.
ஆ ஆரோக்கியங்கிறது சாதாரண விஷயம் இல்லையா?
மற்ற செல்வங்கள் அழியக்கூடியது.
ஆ- ஆரோக்கியம்ங்கிறது உலகத்திலே தலை சிறந்த தானே செல்வம்.
ம்.
அது தங்கத்தை தங்கத்தினால வராது, க- வெள்ளினால் வராது, நீ படிப்பினால் வராது.
ம். ஆ.
பாருங்க, எதுலையுமே வராது. பழக்க வழக்கத்தில் மாத்தினா வருது. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. ஆ?
அது ம்.
இந்த ஆரோக்கியம் எதை விட நுட்பமான விஷயம். அந்த ஆரோக்கியத்துக்கு தெரியாம தான் நடந்துட்டு இருக்கிறோம். அதனால சிறந்த யோக கல்வியினால், அதாவது பல நாணய நோட்டுகளை நாம் நம்ப நம்ப முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது, நமக்கு தெரியும். ஆகவே மனிதன் யோக கல்வியினால் தன் சுய வலிமையை அதிகரித்துக் கொள்வதே உண்மையான செல்வமாகும். இந்த கல்விக்கு எல்லையே கிடையாது. இந்த கல்விக்கு எல்லையே கிடையாது. மறுபடியும் நம்ம இதை பத்தி பேசலாம் ஐயா. ஆ? நன்றி, நன்றி.
நன்றியா, நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.